நரசிம்ம சாமியை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. நரசிம்ம சாமி நம்ம கனவுல வருது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள்னால் ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுதான். இதுவே நரசிம்ம அலங்காரம் மற்றும் அம்பாள் கல்யாண காட்சியை கனவில் கண்டால், அதாவது நரசிம்மரும் அம்பாளும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான ஒரு மங்களகரமான சாந்தமான காட்சியை நம்ம கனவுல கண்டோம் அப்படின்னா நீங்க நினைச்ச காரியங்கள் அதுல இருந்த தடைகள் எல்லாமே அகன்று நீங்க நினைச்சபடி உங்களுடைய காரியங்களை நடந்தேறும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான கனவு வருது. இதுவே நரசிம்மர் வந்து ஆக்ரோஷமாக ஒரு மனிதரை கொல்வது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு எதிரிகள்னால் இருந்த இன்னல்கள் மறையும். உங்களுடைய எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவார்கள். நரசிம்மர் கடவுள் உங்கள் கனவில் வரது அப்படிங்கிறது மிகவும் நல்ல சகுனம். முடிந்தால் நரசிம்ம கோவிலுக்கு சென்று வாருங்கள். நீங்க நினைத்தது அனைத்தும் நல்ல முறையில நடக்கும். தடங்கள் இல்லாமல் நடப்பதற்கு நரசிம்மரை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்க ஏதாவது நரசிம்மருக்கு வேண்டுதல் வைத்து ரொம்ப நாட்களாக நிறைவேற்றாமல் இருந்தால் அதையும் நிறைவேற்றி விடுங்கள். கடவுள் நம் கனவில் வருவது மிகவும் நன் நன்மையே. சாந்தமான முகமுடைய நரசிம்மர் வந்தால் அனைத்தும் நன்மையே நடைபெறும். ஆக்ரோஷமான மனோபாவத்தில் கடவுள் வந்தால் சில விஷயங்களை கவனமாகவும் செய்ய வேண்டும். நம் எதிரிகளின் தொல்லை இல்லாமலும் நம்மால் வாழ முடியும். நன்றி.